பால் வந்து தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். நம்ம குறிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செஞ்சு கொண்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலை கட் பண்ணி ஊற்றிட்டு அந்த பால் கூட சேர்த்து தண்ணி ஊற்றிடுறாங்க சார். தயவுசெய்து தண்ணியை பாலில் சேர்க்காதீர்கள். ஏனென்றால் இப்போ நாங்கள் கொடுத்துருக்க கவர் அனைத்துமே நீங்கள் உங்கள் வயதிற்கு அப்படியே கொடுக்கக்கூடிய நிலையில நாங்கள் கொடுத்துருக்குறோம். இப்போ நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அந்த மூணு சதவீதம் கொழுப்பு என்பது ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதமாக குறைஞ்சிரும். நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் என்றது ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். அது என்ன குறிக்குதுன்னா உங்களுடைய சக்தி பாதி அளவாக குறைஞ்சிரும். உங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்கக்கூடிய பாலை நீங்கள் மீண்டும் தண்ணீரை ஊற்றி அதனுடைய சக்தியை குறைத்து விடாதீர்கள். இது முதலாவது கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, பாலை கொதிக்க வைக்காதீர்கள். நீங்கள் கொதிக்க வைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பாலில் இருக்கக்கூடிய புரதச்சத்து பாத்திரத்தினுடைய பக்கவாட்டிலே ஒட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் சர்க்கரை சத்து பாத்திரத்தின் அடியிலே ஒட்டிக்கொள்ளும். அப்படியானால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கொழுப்பு, நாங்கள் கொடுத்த புரதம், நாங்கள் கொடுத்த அந்த சர்க்கரை சத்து என்பது உங்களோட உடலுக்கு வராமல் அந்த பாத்திரத்திலே ஒட்டிக்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நம்முடைய மூதாதையர்கள் கொதிக்க வைத்து குடித்ததனுடைய பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய நோய் உருவாக்கக்கூடிய கிருமிகளை அழிப்பதற்காக அவங்க கொதிக்க வச்சாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அந்த அழிக்க வேண்டிய வேலையை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக தரம் கெடாமல் நோய் உருவாக்கக்கூடிய கிருமிகளை மட்டும் கொன்று உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அதை கொதிக்க வைத்து நீங்கள் பாலினுடைய தரத்தை குறைத்து விடாதீர்கள்.